ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் சார்பில் நடைபெற்ற உலக ஆந்தோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வுகள் அக்டோபர் மாதம் தொடக்கம். தேர்வு தயாரிப்பு துறையில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெடின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் ஹண்ட் தேர்வு சமீபத்திய பதிப்பின் தொடக்கத்தை பெருமையுடன் அறிவித்துள்ளது. தனது பதினைந்தாவது வெற்றிகரமான ஆண்டை கொண்டாடும் ஆந்தோ சிறந்த சாதனையாளர்களை வளர்ப்பதில் மகத்தான சாதனையாக படைத்துள்ளது. பல ஆண்டுகளாக அதன் மாணவர்களில் பலர் நீட், யூஜி மற்றும் ஜேஇஇ அட்வான்ஸ்டில் முதல் தரவரிசையில் உட்பட மதிப்புமிக்க தேர்வுகளில் சிறந்து விளங்கியுள்ளனர். இந்நிலையில் இதன் அறிமுக விழா திருச்சி கரூர் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நிறுவனத்தின் சிஇஓ மற்றும் எம்டி தீபக் மெஹ்ரோத்ரா கலந்து கொண்டு ஆந்தோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வின் இலட்சியத்தினை வெளியிட்டார். இந்நிகழ்வில் உதவி இயக்குநர் ராகவேந்திரா, கிளை தலைமையாளர் குழந்தைவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சிஇஓ தீபக் மெஹ்ரோத்ரா செய்தியாளர்களிடம் கூறுகையில், எண்ணற்ற மாணவர்களின் அபிலாஷைகள் மற்றும் திறன்களுக்கு இடையேயான இடைவெளியை குறைப்பதில் ஆந்தோ முக்கிய பங்காற்றியுள்ளது. ஆந்தோயின் இந்த பதினைந்து ஆண்டுகளை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் உள்ள தகுதியான மாணவர்களுக்கு அவர்களின் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் எங்கள் கல்வி சேவையை அவர்களுக்கு சென்று சேரும் வகையில் நாங்கள் உழைத்துள்ளோம். நீட் மற்றும் ஐஐடி ஜேஇஇ தேர்வுகளுக்கு மாணவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களின் சொந்த முயற்சியில் தயாராவதற்கு ஆந்தோ உதவுகிறது. ஆந்தோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வலுவான பங்கேற்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் மற்றும் பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி மாணவர்களை வழிநடத்த எதிர்நோக்குகிறோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ஆகாஷ் எஜுகேஷனல் டேலண்ட் ஹண்ட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறும் ஐந்து சிறந்த மாணவர்கள் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு ஐந்து நாள் அனைத்து செலவுகளையும் உட்பட பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள். மேலும் புளோரிடாவில் அமைந்துள்ள ஜான் எஃப் கெனடி விண்வெளி மையம் அமெரிக்காவில் உள்ள தேசிய வானூர்தி மற்றும் விண்வெளி நிர்வாகத்தின் பத்து கள மையங்களில் ஒன்றாகும். நீட், ஜேஇஇ, மாநில சிஇடிகள், என்டிஎஸ்இ மற்றும் ஒலிம்பியாட்ஸ் போன்ற தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் ஆகாஷின் விரிவான பயிற்சி திட்டங்களிலிருந்தே ஆந்தோ உதவித்தொகை பெறுவார்கள், பயனடைவார்கள். ஆந்தோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வு அக்டோபர் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஏழு வரை இந்தியாவில் உள்ள இருபத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மூலம் நடைபெறும். நூறு சதவீத வரையிலான உதவித்தொகையுடன் கூடுதலாக முதன்மை மதிப்பெண் பெறும் மாணவர்கள் ரொக்க பரிசுகளையும் பெறுவார்கள். ஆந்தோ ஆஃப்லைன் தேர்வுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபது மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நாடு முழுவதும் உள்ள ஆகாஷ் இன்ஸ்டிடியூட்டின் முன்னூற்றி பதினைந்து பிளஸ் மையங்களில் நடத்தப்படும். ஆன்லைன் தேர்வுகள் அக்டோபர் பத்தொன்பது முதல் இருபத்தி ஏழு வரை தேர்வு நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் எழுதலாம். மாணவர்கள் அவர்களுக்கு ஏற்ற ஒரு மணி நேர ஸ்லாட்டை தேர்வு செய்யலாம்.
மாணவர்களின் கிரேடு மற்றும் ஸ்ட்ரீம் விருப்பங்களின் அடிப்படையில் ஒன்றிற்கும் மேற்பட்ட பல விருப்ப தேர்வுகளை கொண்டிருக்கும். நாற்பது கேள்விகளையும் மற்றும் அதற்கு மொத்தத்தில் தொண்ணூறு மதிப்பெண்களையும் கொண்டே தேர்வாக ஆந்தோ நடத்தப்படும். எட்டு மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம் மற்றும் அறிவுத்திறன் போன்றவற்றிலிருந்து கேள்விகள் இருக்கும். மருத்துவ கல்வி பயில விரும்பும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இயற்பியல், வேதியியல், உயிரியல் மற்றும் அறிவுத்திறன் ஆகியவற்றிலிருந்து கேள்விகள் இருக்கும். அதே வகுப்பு பயிலும் மாணவர்கள் பொறியியலில் சேர விரும்புகிற பொழுது அவர்களுக்கான கேள்விகள் இயற்பியல், வேதியியல், கணிதம் மற்றும் அறிவுத்திறன் ஆகிய பாடங்களிலிருந்து கேட்கப்படும். அதேபோல நீட் தேர்வை எழுத விரும்பும் பதினோரு மற்றும் பனிரெண்டாம் மாணவர்களுக்கு இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல் ஆகிய பிரிவுகளிலும் மற்றும் பொறியியல் சார்ந்த தேர்வுகளை எழுதும் மாணவர்களுக்கு இயற்பியல், வேதியியல் மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களிலிருந்து கேள்விகள் இருக்கும். ஆந்தோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான பதிவு படிவத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி ஆன்லைன் தேர்வு தொடங்குவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பும் ஆஃப்லைன் தேர்வு தொடங்குவதற்கு ஏழு நாட்களுக்கு முன்புமாகும். ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் தேர்வுக்கான கட்டணம் ரூபாய் இருநூறு ஆகும். மாணவர்கள் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்பு பதிவு செய்யலாம். பதிவு கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடியையும் பெறலாம் என தெரிவித்தார்.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இது எங்கள் ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் ஹண்ட் எக்ஸாமினேஷனோட பதினைந்தாம் ஆண்டு பதிப்பு. இது நம்ம ஆகாஷ் இன்ஸ்டியூட்டோட அஹ், ப- அஹ், பதினஞ்சாவது ஆண்டு ஆன்டி மூலியமாக நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்காக இந்த பரீட்சையை நம்ம வெளியிட்டிருக்கோம். இதன் மூலியமாக அஹ், ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் முதல் கொண்டு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இந்த பரீட்சையை எழுத முடியும். இந்த பரீட்சை எழுதுறதுனால இந்த பரீட்சைக்கு அப்பாற்பட்டு மருத்துவம் மற்றும் இன்ஜினியரிங் கல்விக்கான உதவி மட்டும் இல்லாமல் அஹ், கல்வி ஊக்கத்தொகை ப்ளஸ் ப்ளஸ் மாணவர்கள் தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு டாப் ஐந்து பேருக்கு ஃப்ளோரிடா மாநகரத்தில் உள்ள கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு நம்ம அழைத்து செல்கிறோம். இந்த இந்த மொத்த மொத்த முழு மொத்த அஹ், சுற்றுலாவுமே இலவசமாக கூட்டு போகிறோம். இது மட்டும் இல்லாமல் எல்லா மாணவர்களுக்கும் நம்ம அஹ், ஸ்- மாநில அளவுக்கு தரவரிசையும் நேஷ்னல் லெவல் ரேங்கிங்கும் கொடுக்குறோம். இந்த ரேங்கிங் மூலியமாக வர மாணவர்களுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் மட்டும் இல்லாமல் முழு மொத்த தொகையும் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காகவும் அவங்க இந்த மூலம் ப- பயன் பயன்பட முடியும். இந்த ஆந்தியோட லான்ச்சுக்கான முக்கியமான காரணம் ஏழை எளிய மாணவர்கள் இதை பயன்படணுன்றதுனால மட்டும்தான். ஆம், இந்த ஆந்தே மூலிமா திருச்சியில் நாங்கள் மூணு பிரான்ச் நடத்திட்டு இருக்கோம். திருச்சி அண்ணாமலை நகர், கைலாஷ் நகர் மற்றும் தஞ்சாவூர் பிரான்ச் நடத்திக்கிறோம். இந்த மா- இந்த மாநில மாநிலத்தில் இருக்க இந்த மாநிலத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்க எல்லா மக்களும் இதை இது மூலியமா இந்த ஆந்தே பரீட்சையை ரெஜிஸ்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான சேவைகள் எங்ககிட்ட இருக்குது. பிரான்ச்சுக்கும் நேரட்டாக வர முடியும். எங்களோட வெப்சைட் மூலியமாகவும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ரெஜிஸ்டர் பண்ணி பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? எப்போ ரெஜிஸ்ட்ரேஷன், எப்போ கடைசி டேட்டு?
இந்த இந்த பரீட்சைக்கு வந்து பத்தொம்போது அக்டோபர் முதல் இருபது இருபத்தி ஏழு அக்டோபர் கண்டக்ட் பண்ணுறோம். இதை கம்ப்ளீட்டாக ஆன்லைன் கண்டக்ட் பண்ணுறோம், ஆஃப்லைன்லேயும் கண்டக்ட் பண்ணுறோம். ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா இருபது மற்றும் இருபத்தி ஏழு இரண்டு ஞாயிற்றுக்கிழமை கண்டக்ட் பண்ணுறோம்.
எக்ஸாம் டூரேஷன் எவ்வளோ நேரம் சார் எக்ஸாம்?
இது மொத்தம் ஒரு மணி நேரம் எக்ஸாமினேஷன் மற்றும் நாற்பது கேள்வி கேட்கப்படும். கேள்விகள் மற்றும் சிலபஸ் இந்த ஆன்லைன் வெப்சைட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க படிச்சுட்டு இருக்க கிளாஸஸில் இருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏழாவது படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஏழாவது படிச்சுக்கிட்டு இருக்க சயின்ஸ் மட்டும் மேத்ஸில் இருந்து கேள்வி கேட்கப்படும். ஸோ அவங்க அவங்களோட சிபிஎஸ்சியோ இல்லை ஸ்டேட் போர்டு சிலபஸில் படிச்சுக்கிட்டு இருக்க அவங்க சயின்ஸ் மேத்ஸ் மட்டும் ரெஃபர் பண்ணால் போதும், இதில் குவாலிஃபை ஆக முடியும். சரிங்க.
எக்ஸாம் எவ்வளோ நேரம்? காலையிலேருந்து எவ்வளோ நேரம்? இல்லை நமக்கு ஏற்ற போல் டைம் இந்த
ஆஃப்லைன் எழுதுகிற மாணவர்களுக்கு காலையிலையும் மாலையிலும் ஸ்லாட் ஸ்லாட் இருக்குது. ஒரு மணி நேரம் மணி நேரம் தான். இதே ஆன்லைன் எழுதுகிற ஸ்டூடெண்ட்டு காலை பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் எழுத முடியும்.
ஸ்லாட் நம்ம புக் பண்ணணுமா, பே பண்ணணுமா சார்? எவ்வளோ sir fees?
Two hundred rupees pay பண்ணணும் இதுக்கு. இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் we have special offer, fifty percent discount கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டாப் மாணவர்களுக்கு இலவசமாகவும் கொடுக்குறோம்.
டூர் எங்கே சார்?
யூஎஸ்ஏல இருக்க கென்னடி ஸ்பேஸ் சென்டர் அப்படிங்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம். முதல் ஐந்து மாணவர்கள் கூப்பிட்டு போகிறோம். இந்த ஐந்து மாணவர்கள் கூட ஒரு பெற்றோரும் வர முடியும். மற்றும் மொத்த செலவும் கம்பெனியே ஏற்றுக்கிறாங்க.